ஐயா, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எவ்வளவோ மருந்துகள் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் விட கட் ரக்ஷா எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
நம் முன்னோர்கள் பல ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் திடகாத்திரமாக வாழ்ந்ததற்கான முக்கிய காரணமே வயிறு சார்ந்த எந்த பிரச்சனைகளும் அவங்க இல்லாமல் இருந்தது தான் காரணம். அதாவது உடலை வளர்க்க குடலை கழுவ என்பார்கள் நம் முன்னோர்கள். அதனால்தான் எந்த நோய் நொடி இருந்தாலும் அவங்களுக்கு முதல்ல சிகிச்சை ஆரம்பிக்கும் போது வயிறு பகுதியிலிருந்து ஆரம்பித்தாங்க. நாம் உண்ணும் உணவு நல்ல ஜீரணமாகி அதோடைய சத்துக்கள் இரத்தத்திலும் அதோடைய கழிவுகள் மலத்திலும் சேரும். அப்படி சேருகின்ற அந்த கழிவுகள் சரியாக வெளியேறாமல் போனால் உடல் நோய்கள் உருவாகும். உதாரணமாக மலச்சிக்கல், கேஸ், அசிடிட்டி, வயிறு சம்மந்தமான பல பிரச்சனைகள், வயிறு உப்புசமாகிறது, படுத்தா தூக்கம் வர்றதில்லை, பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் வரும். பைல்ஸில் பல விதம் இருக்குது, ஃபிஸ்டுலா, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம் வயிற்றில் உள்ள கழிவுகள் சரியாக வெளியேறலைன்னா இன்றைய மருத்துவ உலகம் கேன்சர் வரும்னு கூட சொல்கிறாங்க.
இன்றைக்கி எவ்வளவோ நோய்கள், எவ்வளவோ மருந்துகள் அதுக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு கட் ரக்ஷா எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
இன்னைக்கு பத்தில் எட்டு பேருக்கு ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய வயிறு சார்ந்த எல்லா பிரச்சனையும் இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு முழு நிவாரணமாக, ஒரு முழு தீர்வாக நாம் கொண்டு வந்திருக்க மருந்து தான் கட் ரக்ஷா ஆயுர்வேதிக் மருந்து.
அதாவது உபுசம், வயிற்றுப்போக்கு, அதுக்கப்புறம் காற்று பிரிதல், இது மாதிரி நிறைய விஷயங்கள். இதற்கான அறிகுறி என்ன?
நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் முன்னமே சொல்லி வச்சுருந்தாங்க, நாள் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு. இப்போ உள்ள நவீன மருத்துவமும் அதை தான் சொல்லுது. ஒரு நாளைக்கு இரு முறை மலம் கழிக்கணும், ஆறு முறை சிறுநீர் கழிக்கணும். இது சரியாக நடக்காத பட்சத்தில் வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நமக்கு உருவாகிடும். மலச்சிக்கல், வயிறு மந்தமாக இருக்கும், மலம் கழிக்கணும்னு தோணும், டாய்லெட் போனால் மலம் சரியாக கழிக்க முடியாது, அடி வயிறில் ஒரு மாதிரி வலி. இந்த மலம் சிறுநீர் சரியாக கழிக்காத போது வாதம், பித்தம், கபம் இதோடைய சமநிலை பெரு அளவில் பாதிக்கப்பட்டு வயிறு சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளும் நமக்கு உருவாகிடும். உதாரணமாக பைல்ஸ், உடல் கேன்சர், ஃபிஸ்டுலா, வயிறு உப்பசமாக இருக்கிறது, கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள், அசிடிட்டி, மூட்டு வலிகள், உடல் சோர்வு, இப்படி எல்லா பிரச்சனைகளும் காரணமாக இருக்கிறது மலமும் சிறுநீரும் சரியாக கழிக்காதது தான் காரணம். இப்படி உருவாகிற எல்லா நோய்களையும் சாதாரணமாக நினைக்காம இதுக்காக நம்ம உருவாக்கின ஒரு அருமருந்து, வயிறு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரே மருந்து கட்ரக்ஷா மருந்தை பயன்படுத்தி நம்ம நிம்மதியாக வாழலாமே.
எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. நான் இந்த பைல்ஸ் பிரச்சனாலும் கேஸ் ட்ரபிள்னாலையும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். ஒரு பிஸ்னஸ் மேனாக இந்த பைல்ஸ் பிரச்சனையால என்னால் ஒரு வேலையும் உருப்படியாக பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இந்த பைல்ஸ் பிரச்சனை ரொம்ப படப்படுத்தி எடுத்துச்சு. இந்த பைல்ஸ் பிரச்சனையால என்னால் ஃப்ரீயாக மோஷன் கூட போக முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப வலி. ஒரு சேரில் கூட நிம்மதியாக ரொம்ப நேரம் உட்கார முடியாது. இந்த பைல்ஸ் பிரச்சனைக்காகவும் கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்காகவும் நான் எவ்வளவோ மெடிசன் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எந்த மெடிசன்லுமே இந்த ரெண்டு பிரச்சனையும் சரியாகவே இல்லை. நான் தினம் தினம் இந்த ரெண்டு பிரச்சனையாலும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டே இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு இந்த ஹெட்ரெக்ஸா மெடிசனை எனக்கு ரெஃபர் பண்ணார். நானும் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அந்த ஹெட்ரெக்ஸா பாக்ஸில் பவுடரும் டானிக்கும் இருந்துச்சு. அந்த பவுடரை தினமும் தண்ணியில் கலந்து குடித்தேன். அந்த டானிக்கை வாரத்தில் ஒரு முறை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஹெட்ரெக்ஸா மெடிசன் நான் எடுத்ததுலேருந்து கொஞ்ச நாளே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. இந்த பைல்ஸ் பிரச்சனையும் கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சது. இப்போல்லாம் மோஷன் போடுறப்போ எனக்கு ஒரு எந்த வலியோ எந்த ஒரு எரிச்சலோ எதுவுமே இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்த இந்த பைல்ஸ் பிரச்சனை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை எல்லாம் இவ்வளோ சீக்கிரம் சரியாகும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கட்ரெக்ஸா தான். Thanks to கட்ரெக்ஸா.